வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTAMILNEWS. செங்குன்றத்தில் மாநிலத்திற்கிடையேயான கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் தேர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பம்பத்துக்குளம் ஊராட்சி அன்னை இந்திரா நகர் அருகே உள்ள we three cricket academy விளையாட்டு திடலில் we three cricket academy சார்பில் பூஸ்ட் கேம்ப் மாநிலத்திற்கிடையேயான கிரிக்கெட் விளையாட்டு வீரர்கள் தேர்வு செய்யும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ரோஷன் குமார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஆந்திர மாநில பூஸ்ட் கேம்ப் கிரிக்கெட் ஒருங்கிணைப்பாளர் வினோத், கிரிக்கெட் பயிற்சியாளர்கள் பிரபு, அப்துல் கபூர், டாக்டர் ராஜராஜேஸ்வர் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து நூறுக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்தனர். இதில் we three cricket academy நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
It is a great opportunity and this is the first time or second time we are conducting, sir. ரெண்டாவது தடவை பண்றோம், மூணாவது தடவை பண்றோம்.
நான் போடுறேன் இப்போ. அந்த Attach.
Yeah.